இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்த சிறப்பு விருந்தினர்களுக்கும், நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, தயாரிப்பாளர் அழைப்பேற்று இங்கே வருகை தந்துள்ள அவரின் உற்றங்களே சுற்றங்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ச வு டு படக்குழுவினர் சார்பில் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நீங்கள் இந்த சாங்கு பார்த்தீங்க, ட்ரெய்லரு சாங்கு பார்த்தீங்க. அந்த ஒரு ஐட்டம் சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சோபியா நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு மொட்டை கேரக்டர் ஒன்று அந்த பாட்டுக்கு சம்மந்தமே இல்லாமல் அதை டான்ஸ் மாஸ்டர் தான் நம்ம பாராட்டணும். அவராக ஒரு தனி ஆக்ஷனை கொடுத்துக்கிட்டு இல்லை இல்லை அதை அவர் என்ன பண்ணார், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மூமெண்ட்ஸ் ஆடிட்டு அடுத்த தடவை பார்க்கும்போது அந்த சாங்கை பாருங்கள். நானே ஃபஸ்ட் டைம் தான் பார்த்தேன். அதில் கவனிக்கலையா, மறுபடியும் போட சொல்லுவோம். என்னன்னா எல்லா குரூப் டான்ஸ் ஆடுவாங்க, மற்றவங்க நம்ம தயாரிப்பாளர் வந்து வில்லனா அதை நடிச்சிருக்காங்களா, அப்போ அவருக்கு நிறையா சான்ஸ் இந்த படத்தில் அவர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவர் படம் எடுத்ததோட புண்ணியம் அதில் கிடச்சிருச்சு. ஸோ அதனால காம்பினேஷன் நல்லா எடுத்துட்டாங்க. அப்போ அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் பாருங்கள், ஏன்னா நான் அவரையே ரசிச்சுட்டு இருந்தேன் ஒவ்வொரு ஷாட்லேயும். அவரால் ஒன்று தனியாக பாடிக்கிறாரு, ஏதோ மேலே பார்க்குறாரு, கீழே பார்க்குறாரு. அந்த டான்ஸ் மாஸ்டர் இப்போ நம்ம பவர் சிவாவை தான் பாராட்டணும், இப்படி ஒரு கேரக்டர் அதில் உள்ளே வச்சு கவனிக்க வச்சதுக்கு. அதேமாதிரி அடுத்த சாங்கில் நம்ம பகவதி பாலா வந்தார். ஒரு ஃபஸ்ட்டு டைம் டூயட் பாடியிருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த படத்தில். ஆமாம், அதுவும் அது இல்லாமல் டூயட்டுங்கிறத விட நல்ல மூடு சாங்கை கொண்டு வந்துட்டு பெட்ரூம்லேயும் சுற்றி சுற்றி விளையாண்டாங்க. பூனையை வச்சு ஒரு சாங் எழுதி மியூசிக் டைரக்டரு. ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னா மூணாவதாக ஒரு ஆப்பிளை கடிச்சிட்டே இருந்தார். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா
மறுபடியும் போடுவாங்க மாஸ்டர். மாஸ்டர்
மறுபடியும் சாங் போடும்போது அந்த ரெண்டு ஆப்பிள் எங்கே இருக்குன்னு பாருங்க, கடிச்சிட்டே இருந்தார். பார்த்தா திடீர்னு இந்த ஆப்பிளை தூக்கி போட்டு ரெண்டு ஆப்பிள் கிட்ட போயிட்டார். ஸோ அது நல்லா இருந்தது, இந்த கான்செப்ட் நல்லா இருந்தது.
இது மேல கண்டக்ட் வேணாம். இல்லை, இதுதான் கண்டக்ட்.
ஏன்னா இந்த இந்த சாங் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நாலு நிமிஷத்துக்குள்ளே இந்த ஃபைட்டு மாஸ்டருக்கு சாங் மாஸ்டருக்கு என்ன கொடுப்பாங்கன்னா, படம் ஃபுல்லாக ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த சாங்கு ஃபைட்டு எடுக்கிறதுக்கு அந்த நாலு நிமிஷத்துக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே அவங்க பண்ணி ஆகணும். அதுதான் அந்த டான்ஸ் மாஸ்டரும் ஸ்டண்ட் மாஸ்டரோட திறமை. அதை அவங்க நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்ஸ்பெக்டரை வந்து விரட்டி விரட்டி போய் ஒரு பொம்பளை எட்டி எட்டி மிதிச்சாரா, மனசே ரொம்ப பரிதாபமாயிடுச்சு எல்லாருக்கும்.
அங்கே டூயட்டை பாடுறாரு, இங்கே எட்டி மிதிக்கிறாரு. ஆனால் அந்த இந்த கதை வந்து ஒரு நல்ல கான்செப்ட் கதை. ஒரு அதான் இந்த நம்ம தொகுப்பாளினி காயத்ரி சொன்ன மாதிரி இளம்பெண்கள்லாம் காணாமல் போகிறாங்க. அதை கண்டுபிடிக்க வரும்போது அந்த ட்விஸ்டே எண்டில் தான் இருக்குது. அது நல்ல ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காரு இயக்குனர். அவருக்கு நம்ம முதல்ல கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கணும். இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு, சிறு முதலீட்டை தயாரிக்கும் படங்களுக்கு எப்போ கூப்பிட்டாலும் வந்து வாழ்த்து சொல் வாழ்த்து சொல்கிறவங்க சில பேர் தான். அந்த சில பேரில் இந்த நாலு பேர் ரொம்ப முக்கியமானவங்க. அதுக்கு ஜாக்குவார் தங்கத்துக்கு முதல்ல கைத்தட்டி நம்ம பாராட்டு தெரிவிக்கலாம். அதே மாதிரி நம்ம சவுந்தர பாண்டியன் கவுன்சிலோட ஜாயின்ட் செக்ரட்டரி. இவர் யாருன்னு தெரியும்னா விஜயும் அஜித்து சேர்ந்து நடித்த ஒரு படம் ராஜாவின் பார்வையில், அந்த படத்தோட தயாரிப்பாளர் தான் அவர். அதே மாதிரி நம்ம ஜீவா தங்கவேல், நீங்கள் அவரை பார்த்துருப்பீங்க, நிறையா ஹீரோ பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நிறைய படங்களில் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கிறார். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு மேலே வர்றதுக்கான வேலைகள் அவருக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு அந்த நேரத்தில் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம சொர்க்கோ ரா கருணாநிதி முனைவர், அவர் நந்தனா ஆர்ட்ஸ் காலேஜில் பேராசிரியர். ஆனால் அவரே ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்கிட்ட பேசுறதுலாம் ரொம்ப ஜாலியாக கலகலப்பாக ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் பேசிட்டு இருப்பார். அந்த அந்த அளவுக்கு ஒரு நல்ல டைப். அவரை பற்றின குறிப்பை நானே சொல்லிவிட்டு அப்போ தொகுப்பாளர் இன்னைக்கு வேலையெல்லாம் போயிடும். ஸோ அதனால் அடுத்து அவங்க பேசும்போது அவரை பற்றின குறிப்பெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இயக்குனர் இப்ராஹிம், இவரும் வந்து இன்னைக்கு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறாரு. அதே மாதிரி எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த படத்தோட இசையமைப்பாளரை பற்றி நம்ம சொல்லணும். ஜான் பீட்டர். நல்ல வேளை இன்னைக்கு வெயில் அடிச்சது, இல்லைன்னு குளிர்காலத்துக்கு போட்டு வர அந்த கோட்டை போட்டுட்டு விஜி சந்தோஷத்துக்கு அப்புறம் இவர் தான் வந்து உட்காந்துருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளர் ஆகிறதுக்கான எல்லாமே இருக்குது. ஏற்கனவே நிறைய படம் பண்ணியிருக்கிறாரு. இதில் கொஞ்சம் நல்லாவே இருக்குது சாங் எல்லாமே கேட்ட உடனே புரிகிற மாதிரியும் கேட்குற மாதிரியும் சாங் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கும் நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். பகவதி பாலா, அதாவது சினிமாவில் அனைத்து துறைகளையும் அறிஞ்ச ஒரே ஆள் எனக்கு இன்னைக்கு வந்து பகவதி பாலா தான். அதாவது தயாரிப்பாளராக, நடிகராக, கேமராமேனாக, டிஸ்ட்ரிபியூட்டராக, படம் பார்க்க வைக்கிறதுக்கு ஆடியன்ஸ் எப்படி உள்ளே கொண்டு வரணுங்கிற அளவுக்கு வித்தைகளை தெரிஞ்சவர். அதே மாதிரி பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி படம் பண்ணி அந்த படத்தை கரெக்டாக இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். அதுவே மிகப்பெரிய சாதனை அவருக்கு. எந்த படமும் அவர் அவர் ஈடுபாட்டில் இருந்த படம் எந்த படமே நின்னதில்லை, எல்லா படமே வெளியே வந்திருக்கு. அந்த படங்கள் ஓடுது ஓடலைங்கிறது நம்ம கையில் இல்லை. அது பெரிய படமாக இருந்தாலும் சின்ன படம் இருந்தாலும் எல்லாமே ஆடியன்ஸ் கிட்டையும் இறைவன் கிட்டே தான் இருக்குது. ஸோ அவர் கடமை அவர் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவருக்கு நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம்.
அதே மாதிரி இப்போ இந்த இந்த படத்தில் நடித்த ஃபிமேல் ஆர்டிஸ்டை பற்றி சொல்கிறதா இருந்ததுன்னா ஒரே ஒரு குறிப்பு சொல்லிடுறேன். அறுபது எழுபதுக்கு முன்னாடி இருந்த ஹீரோயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவிகாவாக இருக்கட்டும், சரோஜா தேவியாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேஆர் விஜயாவாக இருக்கட்டும், எல்லாமே பானுமதியாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் ஹல்கா பல்காக இருப்பாங்க எப்பயுமே. அந்த காலத்து ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அதை மறுபடியும் இந்த படத்தில் கொண்டு வந்து நுழைச்சிருக்கிற இவங்க எல்லாரும் அவங்க எல்லாரையும் நம்ம வந்து இந்த ஆர்டிஸ்ட் இதில் நடிச்சிருக்க அத்தனை ஆர்டிஸ்டுமே வஞ்சனை இல்லாமல் வளர்த்துருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம வந்து கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். குறிப்பாக சோபியா கவர்ச்சியாக டான்ஸ் ஆடி இருக்காங்கிறதுக்காகவே கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கே நம்ம கைத்தட்டி பாராட்டு தெரிவிக்கலாம். ஸோ நானே பேசியிருந்தா நல்லா இருக்காது, என்ன மணி ஆகுது. ஸோ உங்களை எல்லாரையும் இந்த படக்குழுவின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்குது. சின்ன படங்களுக்கான வேலைகள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்குது. ஸோ தேட்டர் கிடைக்கிறதுக்கான வழியும் அதுக்கான வியாபாரத்துக்கான உண்டாக்குற தளங்களும் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷனாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. பர்டிகுலராக கலைப்புலி ஜி சேகரன் இங்கே வரதா இருந்தது. அவர் விநியோக சங்க செயலாளர். அவர் சடனாக அவர் இங்கே கொஞ்சம் ஹெல்த்து பாதிச்சு அட்மிஸ் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கனால அவரால் வர முடியல. அவர் என்னோட வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க சொன்னார். அதையும் நாங்கள் சொல்லிடுறேன். அவரோட பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்து பேசுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. ஸோ உங்களை எல்லாரையும் மறுபடியும் இருகரம் குறித்து வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாலா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். பேச அழைக்கிறோம்.
வணக்கம். வந்திருக்கும் பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் எனது ஆசான்கள், ஜாம்பவான் சாதித்தவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை பற்றி நம்ம மியூசிக் டைரக்டர் எல்லாமே சொல்லிட்டாங்க, எல்லாரை பற்றியும். இந்த சவுடுங்கிற படம் வந்து முத முத நம்ம டே இதில் எனக்கு கதாநாயகனாக வாய்ப்பு கொடுத்த எனது தயாரிப்பாளர் கண்ணன் சார் அவர்களுக்கும் இயக்குனர் ஜெயந்தன் அருணாச்சலம் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து முதல்ல இவர் நம்ம ஜெயந்தன் சார் அவங்க வந்து கதை சொன்னாங்க என்கிட்ட. சார் இப்படி ஒரு கதை இருக்குது அப்படின்னாங்க. ஆக்சுவலி வந்து எனக்கு கேமராமேனை தான் புக் பண்ணுறான்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு சரி ஓகே சார் பண்ணலாம் சார், எப்போ ஷூட்டிங் சொல்லுங்கள், எனக்கு வேறு படம் போயிட்டுருக்குன்னு சொல்லாங்க. இல்லை சார் நீங்கள் உங்கள் டேட் இருந்தால் தான் பண்ண முடியாங்க. இல்லை நீங்கள் ஆரம்பிங்க, நான் வந்து என்னோடய அசிஸ்டன்ஸ், ஏன்னா அவருக்கு முன்னாடி ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்காரு, இது ஒரு ஃபஸ்ட்டு படம் இல்லை, இது மூணாவது படம் இருக்குது. என்னோடய அசிஸ்டன்ஸ் அனுப்புகிறேன் சார், அவங்கள வச்சு பண்ணிக்கிங்க, எனக்கு கண்டினியூவாக படம் இருக்குது அப்படின்னு. இல்லை சார் நீங்கள் வந்தால் தான் சார் பண்ண முடியினாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் கிளம்பினோம். போனதுக்கு அப்புறம் தான் அங்கே தான் சொன்னார் என்ன ஹீரோன்னு சொன்னார். நானே அங்கே ஷாக் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் ஹீரோயின் இறங்கும் போது ஆஷிவா அப்படின்னாங்க. சரி சார் ஒன்றும் பிரச்சனை, கதையை சொல்லுங்கன்னா. அப்புறம் கதை சொன்னதும், அதாவது அங்கே என்கிட்ட சொன்ன கதை வேறு, அங்கே சொன்னது கதை வேறு. சார் இந்த கதைக்கு நான் செட் ஆகுவானா, இது வந்து போலீஸு ஃபைட்டு ஆக்ஷன் அது நிறைய பண்ணும். இல்லை பண்ணலாம் சார்னாரு. சார் பண்ணோம். படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Vijayamurali சார் சொன்னார், நான் நிறைய படம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு.
ஆக்சுவலி வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சு படம் பண்ணியிருக்கோம். பதிமூணு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ பதினாலாவது படம் வந்து இந்த வர பதிமூணாம் தேதி விடிஞ்சா எனக்கு கல்யாணம், அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதில் வந்து டைரக்ஷன் அண்டு கேமரா அதில் பண்ணியிருக்கேன். ஹீரோ தான் பண்ணியிருக்கிறேன். நான் ஹீரோவாக வந்து எனக்கு இது அஞ்சாவது படம். ஆனால் வந்து நான் நாலு படம் என்னோடய டைரக்ஷனில் பண்ணியிருக்கிறேன். முத முத வெளி டைரக்ஷனில் தான் பண்ணியிருக்கிறேன். ஒரு சின்ன குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு இது பண்ணுறேன். ஒரு பெரிய மகாராஜா, அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு. சார் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் அனௌன்ஸ் பண்ணுறாரு. என்னென்னா அவங்க ஊரில் ஒரு பெரிய ஏரி, அந்த ஏரியாவில் குதித்து யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி தரேன்னு சொன்னதுனால அங்கே இளைஞர்கள்லாம் ரெடி ஆகிட்டாங்க. அதில் சில கண்டிஷன் போட்டிருந்தாரு. வசதியான ஆள் இருக்கக்கூடாது, பெரிய ஆளாக இருக்க, இப்படிலாம் சில கண்டிஷன், நிறைய கண்டிஷன் போட்டிருந்தாங்க. அதே நேரத்தில் வந்து அந்த தண்ணியை வந்து அந்த டயத்தில் மாற்ற ஒன்று வெண்ணியாக மாற்றிடுவாங்க, இல்லைன்னா நல்லா கூலிங் மாற்றி மாற்றிடுவாங்க, இப்படி இருக்குது. ஸோ இதில் யார் நீ நீந்தி வரீங்களோ அவங்களுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தரேன், அது இல்லாமல் அந்த நாட்டில் நான் மகாராஜன் ஆக்கிறோன்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணுறாரு. இது வந்து இப்போ இளைஞர்கள்லாம் பயங்கரமாக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து நிற்கிறாங்க. இப்போ ஷார்ட் ஆகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து முதலைகள் பாம்புகள் ஃபுல்லாக அந்த இதில் விட்டுறாங்க. விட்டதை எல்லாரும் ஒன் டூ த்ரீ போது ஒருத்த எல்லாரும் ஸ்டாப் ஆகி நின்றுறாங்க. ஒருத்த மட்டும் உள்ளே விழுந்துடுறான். எல்லாரும் ஆச்சரியம் படுறாங்க. அவன் ஸ்பீடாக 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 போயிட்டு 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 ஃபஸ்ட்டு வந்துடுறான். மன்னர்லேருந்து அத்தனை பேர் ஆச்சரியம். ஏன்னா உள்ளே வந்து முதலைகள் இருக்குது, பாம்புகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை தாண்டி வந்துட்டாங்க. இவர் தான் புரிஞ்சு அனௌன்ஸ் பண்ணும்போது இவர் தேடிட்டு இருக்கார் ஒருத்தரை. சரி யாரா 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 போகும்போது நீ யாரை தேடுறீங்க அப்படிங்கும்போது, இல்லைங்க என்னை யாருக்கு தள்ளி விட்டாலும் அவன் தேடிட்டு இருக்காங்க, நான் உயிர் வந்து வெளியே வந்தேங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு படத்துலையும் என்ன யாராவது ஒருத்தர் தள்ளி விட்டுறாங்க, அவங்களை பிடிச்சி நான் வெளியே கொண்டாந்து படம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்குது. இதுதான், நான் வேற ஒன்றுமே கிடையாது. அதாவது படம் வந்து சக்ஸஸ் பண்ணுற காரணம் சக்ஸஸ், அதாவது நான் ரிலீஸ் பண்ணுறதுக்கு காரணம், சரி போதும் இந்த படத்தோட போதும், நம்ம வந்து நம்ம வந்து கேமரா படம் போயிடலாம், நடிக்க போயிடலாம் போது யாராவது ஒருத்தர் வருவாங்க, சார் டைரக்ஷன் பண்ணலாம்பாங்க, கதை சொல்லுவாங்க. சரின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் பண்ணதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் அவங்க ட்ராவல் நிப்பாட்டிடுவாங்க. அப்புறம் நான் ட்ராவல் பண்ணி சே கரை சேர வேண்டியது இதுதான். அதே நேரத்தில் சிங்கமணி ஒரு என் படத்தில் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் நடிக்கும் போது சிங்கமணி சொல்லுவார், நம்ம பட்ஜெட்டில் பண்ணும்போது சின்ன மேட்டராக எடுக்கணும், பெரிய மேட்டர் எடுக்கக்கூடாது. பெரிய மேட்டர் எடுத்தால் நம்ம வந்து ஒன்றால் பண்ண முடியாது. சின்ன மேட்டர் தான் டீட்டெயில்ஸ் எல்லாம் பண்ணணும். பண்ணாலும் ஒரே ஊருக்குள்ளே கதை முடிகிற மாதிரி வைக்கணும். அப்புறம் தான் படத்தை பண்ணி ரிலீஸ் பண்ண முடியும் அப்படிம்பாங்க. அதுமாதிரி நான் எடுக்கிற படங்கள் எல்லாமே வந்து ஒரு ஊருக்குள்ளேயே நடக்கிற கதையாக இருக்கும், சின்ன கதையாக இருக்கும். அந்த சின்ன மேட்டர் டீட்டெயில்ஸ் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணும்போது நமக்கு மக்கள் மக்கட்டையும் ஆதரவு கிடைக்கும். அதே நேரத்தில் நம்மளுடைய, ஏன்னா இன்றைக்கி வந்து புது படங்கள் புது படங்களோட சின்ன படங்களுக்கு வந்து தேட்டரில் வந்து வசூல் ரொம்ப கம்மி தான். அதை நம்ம கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணணும். ஸோ அதை ரிலீஸ் பண்ணால் தான் மற்ற ரைட்ஸஸ் எல்லாமே விற்கும். அதனால் நம்ம ஒரு பட்ஜெட்டை வச்சுக்கிட்டு அந்த பட்ஜெட்டில் படம் பண்ணாமல் ஈஸியாக ரிலீஸ் பண்ணலாம். நிறைய பேர் என்ன இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஷூட்டிங் வரைக்கும் தான் பட்ஜெட் போடுறாங்க. இல்லை ஷூட்டிங் சென்சார் பண்ணி பட்ஜெட் போட்டுட்டு அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு ரிலாக்ஸ் ஆகிட்டா ஒவ்வொரு ஆளாக போய் பார்க்குறாங்க, படம் விற்க முடியல. ஆனால் நம்ம எந்த அளவுக்கு ஒரு படம் வந்து இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து அது கதையை டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு பத்து பேர் கூப்பிட்றோம், பத்து பேர் வச்சு டிஸ்கஷன் பண்ணுறோம், லொக்கேஷன் பார்க்குறோம், கதையை எடுக்கிறோம், அப்புறம் எடிட்டிங் எடிட்டிங் வந்து எடிட் எல்லாமே பண்ணுறோம். ஆனால் ரிலீஸுக்கு யாருமே இதேமாதிரி ப்ரீ பிளான் பண்ணுறது கிடையாது. படம் முடிஞ்சிச்சா யார்கிட்டயா கொடுக்கணும், ரிலீஸ் பண்ணணும், இல்லை ஒரு நாலு தேட்டர் பண்ணணும், பத்து தேட்டர் பண்ணி இப்படி தான் நிற்கிறாங்க. அதனால ஓடாமல் போயிருது. ஸோ ரிலீஸுக்கும் நம்ம வந்து அந்த அளவுக்கு வேலை செஞ்சோம்னால், ப்ரீ ப்ரொடக்ஷன் எந்த அளவுக்கு வேலை செய்கிறோம், ஷூட்டிங்கில் எந்த அளவுக்கு வேலை செய்கிறோம், ரிலீஸ் வேலை செஞ்சால் கண்டிப்பாக சக்ஸஸ் சக்ஸஸ் பண்ணலாம். இன்னும் ஜாமான் எல்லாமே பேச வேண்டியிருக்குது, டைமர் ஆகிட்டு இருக்குது. இதில் நடித்த எல்லா இந்த சவுட்டில் நடித்த எல்லாருக்குமே வந்து நான் வந்து வாழ்த்து சொல்ல விரும்புகிறேன். இதில் நடித்த கதாநாயகி ஆஷிபா அவர்களுக்கும், ஷோபி அவர்களுக்கும், ரெஜி அவர்களுக்கும், அதுக்கப்புறம் ஜார்ஜ் அவர்களுக்கும், ஹீரோ அவர்களுக்கும், அதுக்கப்புறம் வந்து மேடையில் வேறு யாரா, அதுக்கப்புறம் லைலா நடித்தாங்க, நல்லா சூப்பராக பண்ணீங்க. அதுக்கப்புறம் ஆ எந்திரிங்க. அதுக்கப்புறம் வந்து பாப்பா ஓவியா, ஆ அதுக்கப்புறம் யார் யார் நடிச்சாங்க சார்? நீங்கள் கொஞ்சம் சவுட்டு படத்தை எந்திரிச்சு மட்டும் எல்லாம் கொஞ்சம் எந்திரிச்சு கை தூக்குனீங்கன்னா எல்லாமே பார்த்து விடுவாங்க. கொஞ்சம் எந்திரிச்சு எல்லாருமே கை தூக்குனா எல்லாருக்கும் இவங்க எல்லாருமே மிக பிரமாதமாக நடித்தாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் ஒரு கிளாப்ஸ் அடிங்க எல்லாம் உங்கள் சார் யார் சார்பா எல்லாருமே கை தூக்குங்க ஒரு டைமு பார்த்துங்களுக்கு. Okay sir. ஆ எனக்கு பேர் சில பேர் தெரியல, ஐயோ. ஆ ஆ ஓகே. பாண்டி முருகன், ஜானகிராம், ராஜன், மாமா கிளிமூக்கு அண்ணா, அப்புறம் போண்டாமணி நடிச்சிருப்பாள், அப்புறம் வைகாசி அண்ணன் நடிச்ச சூப்பராக நடிச்சிருப்பாள், அப்புறம் கிங்காங் அண்ணன். ஸோ எல்லாருக்குமே இந்த மேடை மூலம் வாழ்த்து சொல்கிறேன். அதேமாதிரி கடைசி வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும், ரிலீஸ் ஆகி தேட்டரில் ஓடுற வரைக்கும் நீங்கள் எல்லாருமே ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you. நன்றி நன்றி நன்றி.
ஓகே, நான் கற்றுக்கிறேன். எனக்கு பவர் சிவா மாஸ்டர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லி கொடுத்தாங்க. ஆக்சுவலி எனக்காகவே ஷூட் வந்து இன்னைக்கு காலையில் ஆரம்பித்து நாளைக்கு மறுநாள் காலையில் வரைக்கும் போயிருச்சு. ஏன்னா நான் சரியாக பண்ணாததுனால. அதுக்கப்புறம் வந்து என் டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் கேமராமேன் சார் மஹிபாலன், அப்புறம் பால்பாண்டி சார் அவர்களுக்கும் நன்றி. அப்புறம் இசையமைப்பாளர் சார் அவர்களுக்கும் நன்றி. அப்புறம் நான் வந்து பண்ண அந்த ரொமான்டிக் சாங்ல வந்து பாட்டு பாடினதே கண்ணன் சார் தான், அவருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என் கூட வந்து சவுடு படத்துல நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் ரொம்ப நன்றி. சவுடு தான் சார் சொன்னேன், தவிடு இல்லை சார், அது கொஞ்சம் ஸ்லாங் ப்ராப்ளம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் பார்டர்ல இருக்கேன், அதனால கன்னியாகுமரி பா தவிடு இல்லை சவுடு. அனைவரும் வந்து தியேட்டர்ல போய் பார்த்து உங்க ஆதரவை எல்லாம் எங்களுக்கு தாருங்க. ரொம்ப நன்றி.
ஹீரோயினாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த படம் லோ பட்ஜெட்டாக இருக்கும்போது நிறைய ஆர்டிஸ்ட் வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. கோஆர்டினேட்டர், ஸோ எல்லாருமே வந்து அவங்களுடைய பங்கை வந்து இதில் வந்து செலுத்தியிருக்காங்க. ஸோ முருகன் சார், பாண்டி முருகன் சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் கண்ணன் சார் அவங்க இருக்காங்க, ப்ரொடியூசர் சார், அவங்களுக்கும் மிகப்பெரிய thanks. Kannan சாருக்கு பேரா தான் இந்த மூவியில் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். அண்ட் என்னை பற்றி ஒரு சில வாச வார்த்தைகள் சொல்லிக்கிறேன். சேட்டலைட் சேனலில் விஜேவா and Captain T V, Tamil T V, one S T V and work பண்ணினேன். ஆஃப்டர் நான் இப்போ வந்து ரீசெண்டாக யோகி பாபு சாருக்கு பேரா பண்ணியிருக்கேன். Thank you so much இந்த மேடையில் எனக்கு பேச இடம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
அனைவருக்கும் என் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பேர் சோபிகா. என்னோட ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொட்டில்பாடி என்கிற கிராமம். இந்த கிராமத்துலேருந்து வந்த பொண்ணு தான் இன்னைக்கு இவ்வளோ அழகாக உங்ககிட்ட ப்ரொடக்ட் பண்ணி நிற்கிறேன். அதுக்கு காரணமான நான் முதல்ல வணங்குறது பகவதி பாலா சார் தான். என்னை சினிமாவுக்கு முதல் முதலில் என்னை அறிமுகப்படுத்தின ஆளினால் அழகுராஜா பகவதி பாலா சாருக்கு கோடான கோடி நன்றிகள். அடுத்ததாக முக்கியமா சொல்லணும், இந்த சவுடு திரைப்படத்திற்கு எனக்கு வாய்ப்பளித்த டைரக்டர் ஜெயந்தன் சார் அவர்களுக்கும் மற்றும் தயாரிப்பாளர் கண்ணன் சார் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். அடுத்ததாக இந்த படத்துக்கு டைரக்டர் சார் கதை சொல்லும்போது சொன்னாங்க, இந்த மூவி வந்து ரொம்ப ரகடாக இருக்கும், நீங்கள் இப்போ தான் கிராமத்துலேருந்து வந்திருக்கீங்க, உங்களால் இதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்ட நேரம் எனக்கு எனக்குள்ளே இருந்த தன்னம்பிக்கையும் எனக்காக பரிந்து பேசினது பகவதி பாலா சார் தான். அவ அவகிட்ட கொடுங்க, அதெல்லாம் பண் பெஸ்ட்டாகவே பண்ணிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சொன்ன மாதிரியே என்னோட பெஸ்ட்டை நான் இங்கே கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் என் கூட வந்து சவுடு படத்தில் நடித்த ஒவ்வொரு சின்ன கேரக்டராக இருக்கட்டும் இல்லை பெரிய கேரக்டர் இருக்கட்டும், எல்லாருமே ஒரு குடும்பமாக நின்று இந்த சவுடு படத்தை நாங்கள் நல்லபடியாக நடித்து முடிச்சிருக்கோம். ஸோ எல்லாருக்கும் என் கூட நடித்த அனைத்து சக உள்ளவங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். மற்றும் இல்லை நிறைய அப்படியே ஒரு ஃப்ளோவில் வந்துட்டு இருந்துச்சு, சாரி. சரி தெரில, ஓகே பரவாயில்ல. ஆ முக்கியமாக என்ன சொல்ல வந்தேன்னு மறந்துட்டேன், சாரி சாரி. சாங்கு நீங்கள் எல்லாரும் அவளோட எதிர்பார்த்த அந்த சாங் எப்படின்னா, எனக்கு வந்த வாய்ப்பே இல்லை ஆக்சுவலி. அது உண்மையை சொல்ல போனால் அது என்னோட வாய்ப்பு இல்லை, வேற ஒருத்தவங்க வந்தது. பட் அவங்க வர முடியாத ஒரு சூழ்நிலை. பட் கதைக்கு அதை எப்படியோ மேட்ச் ஆகி பண்ணி என்னை டான்ஸ் ஆட வைத்த, ஐ மீன் எனக்கு அவ சொன்ன மாதிரி தான், அவள் டான்ஸு தெரியாதுன்னு சொன்னா, ஆனால் எனக்கு ந சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு நல்ல ஆசை, நல்லா ஆடணும். அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அதனால் எங்கேயுமே ஸ்கூலில் கூட ஆட விடலை. இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் ஒரு ஸ்டெப்பு கூட கற்றுக்கலை. ஆனால் என்னையும் வச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு டான்ஸ் ஆட வச்சாங்கன்னா டான்ஸ் மாஸ்டர் பவர் சிங் சாருக்கு கோடானு கோடி நன்றி. ஸோ நைட்டு பத்து மணிலேருந்து காலைல ஏழு மணிக்குள்ளே அந்த ஒரு சாங் எடுத்து முடிச்சிட்டோம். அவ்வளோ தூரம் எல்லாருமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் fight master sir, thank you sir. Sir கூட பார்த்துருப்பீங்க, பகவதி பாலா சாரும் நானும் வேறு லெவலெல்லாம் ஃபைட் பண்ணியிருப்போம். அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் சார் தான். ஸோ இந்த சவுடு படத்தில் வந்திருக்கின்ற எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். கண்டிப்பாக மக்கள் உங்களோட எதிர்பார்ப்பு எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் எல்லாருமே திரைப்படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you to so much.